அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியான காடை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே காடையில் மசாலாலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவி செய்ய போகிறோம். அப்படி செய்கிறனால உள்ள வரைக்கும் மசாலா நல்லா இஞ்சி இருக்கும். மூணு காடையோட அளவு தான் இது. கரெக்டாக ஒரு அரை கிலோ இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இஞ்சியும் பூண்டையும் சம அளவாக சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கெட்டியான தயிர் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தயிர் சேர்க்குறதுனால இந்த காடை நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கறி சாப்பிடும் போதே அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறினாலே போதும். நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே இது வந்து ஊறிடும். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கட் பண்ண ஆரம்பிங்க. இதை வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஏன்னா குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா அது வேகிற டைம் வந்து கம்மியாக இருக்கும். குக்கரில் செய்ய விருப்பம் இல்லைன்னா கடையில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். குக்கரில் செய்யும்போது நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸுக்கு வெங்காயத்தை முட்டைக்கு நறுக்கிற மாதிரி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இதில் ரெண்டு சின்ன சைஸ் இருக்கிற தக்காளியை மிக்சிலே வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் ஆகணும்னு இல்லை, லைட்டாக குறை குறைன்னு இருந்தாலே போதும். அந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த காடை மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துருந்த மசாலாவே போதும். இருந்தாலும் கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்காக இதில் மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி தேவைப்படுமோ அந்தளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மல்லித்தூள் தனியாக சேர்க்காம குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சி வச்சிருந்தது இருந்துச்சுன்னா மிளகாய்த்தூள் தனியாக சேர்க்காம அந்த குழம்பு மிளகாய்த்தூளே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதிலே வந்து கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும், தண்ணி சேர்க்காம. ஃபஸ்ட்டே எண்ணெயில் தண்ணி சேர்த்துறோம் அப்படின்னா அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டாது. அதனால நல்ல தண்ணியெல்லாம் சேர்க்காம மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி இதில் அந்த சட்டி இருக்கு இல்லையா மிக்ஸ் பண்ணது, அதையே அலசிட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப கம்மியாக அது நிறையிற அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி லைட்டாக உப்பு காரம்லாம் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடணும். அப்போ தான் அந்த காடை வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்றனால திருப்பி கடாயில் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். இப்போ நல்ல திக் அண்ட் டேஸ்டியான காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து நேரம் போக போக இன்னும் திக்காகும் நம்ம மசாலா சேர்த்துருக்கனால. அவ்வளோதான். இப்போ திக் அண்ட் டேஸ்டியான காடை கிரேவி ரெடி. இதே மாதிரி டேஸ்ட் அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.